தமிழ்நாடு சதுரங்க கழகம் சார்பில் 36வது மாநில அளவிலான 7 வயதுக்குட்பட்டோர் ஆண் மற்றும் பெண்களுக்கான போட்டி நெல்லை பாளையங்கோட்டை வ.உ.சி. மைதான உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. வருகின்ற 6ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த போட்டிகளில் 200க்கும் மேற்பட்ட வீரர் மற்றும் வீராங்கனைகள் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். போட்டியை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப், மேயர் பொறுப்பு கே.ஆர். ராஜு ஆகியோர் தொடங்கி வைத்தனர். முதல் இரண்டு இடங்களை பெறும் வீரர் மற்றும் வீராங்கனைகளை கர்நாடகா மாநிலம் மைசூரில் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை நடைபெறும் தேசிய அளவிலான சதுரங்க போட்டிக்கு தகுதி பெறுவார்கள். நெல்லையில் மாநில அளவில் முதன் முதலாக நடந்து வரும் சதுரங்க போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை நெல்லை மாவட்ட சதுரங்க கழக பொதுச் செயலாளர் பால்குமார் தலைமையில் நிர்வாகிகள் செல்வமணிகண்டன், முருகானந்தம் ஆகியோர் செய்துள்ளனர்.
இன்று தமிழ்நாடு அண்டர் 7, 7 வயதுக்கு உட்பட்டோருக்கான சதுரங்க சாம்பியன்ஷிப் 2024 போட்டி இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போட்டியை இன்று காலை பாளை சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அப்துல் வஹாப் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். மற்றும் அவருடன் மாநகர மேயர் பொறுப்பு கே.ஆர். ராஜு அவர்களும் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்கள். இனிதே இன்று தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் சுமார் 210 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு விளையாடி வருகிறார்கள். இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகள், முதல் இடத்தை பெற்று வீரர்கள் மைசூரில் நடைபெறும் தேசிய அளவிலான சதுரங்க போட்டிக்கு தகுதி பெறுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அது வந்து வருகிற செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இது வந்து நம்ம போட்டி வந்து 3ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி வரைக்கும், 6ஆம் தேதி வரைக்கும் 4 நாட்கள் நடைபெறுகிறது.